வணக்கம் மக்களே! விடுமுறை காலமெல்லாம் தொடங்கிட்டு உங்களோட விடுமுறையை கழிக்கிறதுக்காக சில பேர் ஊருக்கு போயிருப்பீங்க. சில பேர் பக்கத்து நாடுகளுக்கு எங்கேயாவது போயிருப்பீங்க. சில பேர் பிரான்ஸுக்குள்ளேயே எங்கேயாவது போயிருப்பீங்க. சில பேர் போகாமயும் இருப்பீங்க. குறிப்பா நாங்க வந்து ஒரு முறை எங்க போவோம்னு உங்களுக்கே தெரியும். எங்க போறோமோ இல்லையோ லூட்ஸுக்கு போயிருவோம். ஸோ பரிசுலேருந்து நாங்க இப்ப வந்து எங்களோட நண்பர்களோட லூட்ஸுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு ரெண்டு, மூன்று நாள் பயணமா லூட்ஸுக்கும் போயிட்டு, வார வழியில எங்கேயாவது கடற்கரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு, வழமை போல பார்பிக்யூ எல்லாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ணிட்டு வருவோம் தான் இந்த முறை போய் கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியில குறிப்பா நாங்க அந்த ரெண்டு, மூணு நாள் என்ன செஞ்சோம்னு சொல்லி தான் இந்த காணொலியில பார்ப்பீங்க. அது இல்லாம நாங்க வந்து போய் எங்க தங்கி இருந்தோம், மற்ற அங்க சாப்பிட்ட இந்த முறை ஒரு சூப்பரான ஒரு உணவு மட்டும் கண்டுபிடிச்சிருந்தோம். அங்க வந்து சாப்பாடு எல்லாம் மிகவும் சுவையா இருந்தது. அந்த ஒரு உணவகத்தை பத்தியும், மற்ற குறிப்பா நாங்க சொல்லப்போனா இந்த தங்குமிடத்துல வந்து குளிக்கிற வசதி, அதாவது நீச்சல் தடாகம் இருக்குது. அது இல்லாம அங்கேயே நீங்க சமைச்சு சாப்பிடக்கூடிய வசதிகளும் இருக்குது. எல்லாம் தான் இன்னைக்கு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா சில பேர் எங்க சே சேனல வேறு நாட்டுல இருந்து பார்ப்பீங்க. அவங்களுக்கு தெரியாது லூட்ஸுக்குண்டா என்னன்னு சொல்லி. ஸோ அதுக்கு முதல்ல அவங்களுக்கு சொல்லிட்டு வந்துருவோம். நாம வந்து பரிசுல இருந்து ஒரு எண்ணூற்று ஐம்பது, தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வந்து கார்ல போனீங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு ஏழரை மணி நேரம், எட்டு மணி நேரம் டிராவல் பண்ணி போனீங்கன்னு சொன்னா, இந்த லூட்ஸ் என்று சொல்ற ஒரு அழகான இடம் வரும். அங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த அழகான மாதா கோயில் இருக்கு. நீங்க இத பார்த்து கொண்டிருக்கிற அந்த மாதா கோயில் வந்து அங்க தான் இருக்குது. இத வந்து பார்க்கிறதுக்காக ப பல நாடுகள்ல இருந்து, அதாவது யூரோப் நாடுகளா இருக்கட்டும், பக்கத்து நாடுகள்ல இருந்து பல வகையான ஆட்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கும்பிடுறதுக்காகவே வருவாங்க. நாமளும் வந்து ஒரு வருஷம் போறது. அவ்வளவு ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் உண்டு. இப்ப இந்த கோயில்ல இந்த மேல் பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு அரு அருமையான ஒரு காட்சி. அந்த வியூ வந்து கிடைக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி, அத நாங்க பார்த்துட்டு, பாருங்க இங்க மலை இருக்குது. இந்த மலை ஏறியும் கும்பிடலாம். நாங்க ஒரு வருஷமா அங்கேயும் போயிட்டு கும்பிடுறோம் நாங்க. நான் பழைய காணொளிகள்லாம் பார்த்திருப்பீங்க. அங்கேயும் போயிட்டு நம்முடைய நண்பர்களோட கும்பிட்டு, பிறகு அதுக்கு பிறகு இப்ப மேல இருந்து இறங்கி கொண்டிருக்கோம். இறங்கி அதுக்கு பிறகு அங்க பக்கத்துல மெழுகுத்திரி கொளுத்துற இடம் இருக்கு. மற்றது கீழ அந்த தண்ணி எல்லாம் எடுப்போம். அந்த ஞாபகத்துக்கு அந்த இடம் எல்லாம் இருக்குது. அதையும் எடுத்துட்டு, பிறகு அந்த பக்கத்துல மெழுகுத்திரி கொளுத்துற இடத்துல கொளுத்திட்டு தான், இனி அடுத்தடுத்து என்ன பண்ண போறோம்னு தான் இந்த காணொளி நீங்க பார்க்க போறீங்க. இப்ப நீங்க பார்த்து கொண்ட இடத்துக்கு வலது பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த வளைவு வளைவா இருக்கு பாருங்க. அந்த இடத்துல தான் வந்து இந்த மெழுகுத்திரிகள் கொளுத்துறது. உங்களோட நேர்த்தி கடனா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் இங்க தான் கொளுத்துவாங்க. ஸோ கொளுத்திட்டு அதுக்கு பிறகு நாங்க கோயில் அலுவலை முடிச்சுட்டு, பிறகு நான் வீட்டுக்கு ஞாபகத்துக்கு வாங்கிட்டு போற அந்த சூவனீர் கடைகள் இருந்துச்சு. அங்க போயிட்டு நம்மளோட வீட்டுக்கு தேவையான ப அதாவது வீட்டு ஆட்களுக்கு தேவையான மாலைகளா இருக்கட்டும், காப்புகள், சங்கிலி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் விக்கும். அதுகளையும் நாங்க வாங்கிட்டு, அங்கிருந்து நாங்க இப்ப நம்ம ஹோட்டலுக்கு வந்து போப்போறோம். இப்ப அங்க ஹோட்டல் தான் எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்க. இதான் நம்ம எடுத்த அந்த ஹோட்டல். ஹோட்டல் செனிட்யூட்னு சொல்லி நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரியான சகல வசதியும் இருக்கு. ஹோட்டலுக்குள்ள போனோலயே பாருங்க, நான் சொன்ன இந்த அழகான நீச்சல் தடாகம் இருக்கு முன்னுக்கே. அந்த நீச்சல் தடாகத்தை பார்த்துட்டு இப்ப ரூமுக்கு போயிட்டு உடுப்பு மாத்திட்டு குளிக்க போறோம். மெயினா பாருங்க, ரூம்ல வந்து எல்லா வசதியும் இருக்கு. குளிக்கிற வசதி, மற்றது ரூமுக்குள்ள நார்மலா இருக்கிற வசதிகள் எல்லாமே இருக்குது. இப்ப நீங்க பாக்குறது கட்டில், இது வந்து ரெண்டு பேருக்குரிய இது. மற்ற நண்பர்கள் மற்ற ரூமுகள்ல இருக்கிறாங்க. இதுல வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே எல்லா வசதியும் இருக்கு. ஃப்ரிட்ஜ் இருக்குது, மிக்ரவுண்ட் இருக்குது, சூடு காட்டுறதுக்கு. மற்ற ஜன்னலை திறந்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, ஒரு சூப்பரான ஒரு வியூ ஒன்று கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு திறந்து இந்த கபட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த சட்டி பானைகள் எல்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு சொன்னேன்ல, சமைக்கக்கூடிய சட்டி பானைகள் வந்து உபகரணங்கள் அதுகள் வந்து இந்த கபட்டுக்குள்ள வந்து இருக்கும். அதை நாங்க பார்த்துட்டு இப்ப நான் உங்களுக்கு வந்து இந்த வியூவ தான் காட்டுவோம்னு சொல்லி, இந்த வெளிய வந்து ஒரு மேச கதிரை வச்சிருந்தாங்க அந்த பால்கனியில. ஒரு டீய ஆத்திட்டு அதுல இருந்து குடிச்சு இந்த வியூவ பார்த்தீங்கன்னு சும்மா உண்மைக்கும் ஒரு வேற லெவல்ல இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் வந்து நார்மலா ஒரு ஹோட்டல் எடுத்துட்டு ஒரு நைட்டு தங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு பரிசுக்கு திரும்பிருவோம். இந்த முறை தான் ஒரு சூப்பரான இத எடுத்திருக்கோம். வியூவுக்காகவே இந்த ஹோட்டல், இந்த வியூவுக்கும் இந்த பாருங்க ஸ்விம்மிங் பூல் எப்படி தெரியுதுன்னு சொல்லி பால்கனியில இருந்து பார்க்க, இந்த ஸ்விம்மிங் பூலுக்காகவே இந்த ஹோட்டலுக்கு வரலான்னு சொல்லலாம். இப்ப வந்து நாங்க வந்து ரிசப்ஷன்ல வந்து எல்லா அலுவலையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் இப்ப நாங்க வந்து எங்களோட நண்பர்களோட குளிக்க போறோம். இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க எட்டு பேர் போயிருந்தோம். எட்டு பேருக்கு வந்து இருநூறு யூரோ தான் முடிஞ்சிருந்தது. இந்த இருநூறு யூரோக்குள்ளேயே வந்து அ உங்களோட ரூம் காசுலேருந்து குளிக்கிற, கிளிக்கிற எல்லாமே சேர்த்து தான் இந்த இருநூறு யூரோ. ஆனா உண்மைக்கும் சொல்லப்போனா நல்ல லாபம். இருநூறு யூரோக்கு எட்டு பேருக்கு நல்ல வசதியான ஹோட்டல்னு தான் சொல்லலாம். நம்முடைய நண்பர்களோட நாங்க இப்ப குளிச்சுட்டு, அதுக்கு பிறகு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறோம்னு தான் தொடர்ந்து நீங்க பார்க்க போறீங்க. ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி இந்த கலர பாருங்க எவ்வளவு நீட்டா வச்சிருக்காங்கன்னு சொல்லி, எந்த விதமான குப்பை, குப்பை ஒன்றும் இல்ல. அடிக்கிற வெயிலுக்கு விழுந்து குளிச்சா உண்மைக்கும் வேற லெவல்ல இருக்கும். குறிப்பா வந்து இப்ப நீங்க எல்லா உடுப்போடையும் குளிக்க இயலாது. அந்த குளிக்கிறதுக்குன்ட்டு இப்போ சில உடுப்புகள் இருக்கும். உங்களுக்கு தெரியும். இந்த பெண்களுக்கு வந்து குளிக்கிற உடுப்பு இருக்கு. ஆண்களுக்குன்னு இருக்கு. அந்த உடுப்புகளோட தான் குளிக்கக்கூடிய மாரி இருக்கும். இல்லாட்டி வந்து நீங்க இதுல வந்து குளிக்க விட மாட்டாங்க. நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அந்த உடுப்ப வந்து கொண்டு வந்தீங்கன்னா போட்டு குளிக்கிறதுக்கு ஓகேவா இருக்கும். அடுத்து இந்த வீடியோ கீழ வந்து நான் இந்த தங்குமிடத்தின் முகவரி குடுக்குறேன். நீங்க வந்தா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுங்க. நாங்க இப்ப எல்லாம் குளிச்சுட்டு இப்ப நாங்க வந்து ஒரு உணவகத்துக்கு தான் சாப்பிட போறோம். அந்த உணவகத்தின் பேர் பா பேர் வந்து மேரி உணவகம்னு சொல்லி, அங்க வந்து பல வகையான சாப்பாடுகள் இருக்கு. ரோல்ஸ் இருக்குது, கொத்து இருக்கு, சிக்கன் பிரியாணி இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. அப்படி இப்படின்னு சொல்லி பல வகையான தமிழ் சாப்பாடுகள் இருந்துச்சு. நம்ம வந்து நம்முடைய நண்பர்களோட போயிருந்தோம். நாங்க வந்து உளுந்து வடை ஆர்டர் பண்ணிட்டோம். உளுந்து வடையும், ரோல்ஸும், டீயும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சுட சுட கொண்டு வந்து தந்தாங்க. உளுந்து வடையும், சம்பலும், ரோல்ஸும் மற்றது டீ வந்து போட்டு தந்திருந்தாங்க. உண்மைக்கும் வேற லெவல்ல இருந்துச்சு. இது இல்லாம நாங்க வந்து கொத்து வந்து பார்சலுக்கு வாங்கியிருந்தோம். அது வந்து கடலுக்கு போய் போயிட்டு அங்க போயிட்டு குளிச்சுட்டு வர வழியில சாப்பிடுவோம்னு சொல்லி, ஏன்னா கடலுக்கு போய் குளிச்சா நல்ல பசி பசிக்கும் உங்களுக்கே தெரியும். அதுவும் போயிட்டு அங்க போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுறதும் உண்மைக்கு வந்து சாப்பாடு வேற லெவல்ல தான் இருந்துச்சு. நீங்களும் லூர்ட்ஸ் போயிருந்தீங்கன்னு போனீங்கன்னு சொன்னா கண்டிப்பா இந்த மேரி உணவகத்துல ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம வந்து வழமை போல லூட்ஸுக்கு போனா எந்த கடலுக்கு போவோம் போனோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மொம்பெல்லியே பிளாஷ்ன்னு சொல்லி ஒரு கடல் இருக்கு. மொம்பெல்லியே கடல்னு சொல்லி. அந்த கடல் பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்மளோட ஊர் கடல் மாரியே இருக்கும். நாங்க ஒவ்வொரு வருஷமும் அந்த கடலுக்கு தான் போறது. போய் குளிச்சுட்டு இப்போ நாங்க பாரிஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மூன்று நாள் பண்ண இத ஒரு குறிப்பிட்ட நிமிஷத்துல வந்து முடிச்சுட்டேன். ஒரு சி சின்ன வி- காணொளியா வந்து. நீங்க அந்த சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்க்கட்டும். அண்ட் இந்த தங்குமிடத்தின் முகவரியை வந்து நான் வீடியோ கீழ நான் போடுறேன். போனீங்கன்னா போய் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க.